உலகத்தில் நிறைய பாவங்கள் இருக்கின்றன அப்படின்னு நம்ம சொல்கிறோம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன நினச்சேன்னா, எல்லா பாவங்களுக்கும் அடிப்படையானது என்னென்னா பேராசை தான்.
மதுரை சோமுவோட பாணியை மட்டும் யாராலையும் காப்பி அடிக்கவே முடியாது. அவர் பாடுறப்ப வர்ற வேகம் இருக்கே, இப்ப ஓடுற வந்தே பாரத் ரயிலுக்கு அப்பவே முன்னோடி நம்ம சோமு ஐயா தான்.
கோவிடுக்கு அப்புறம் வர்ற இந்த சில வருஷங்களாவே 10 குழந்தைகள்ல 5லிருந்து 8 குழந்தைங்க வரைக்கும் இந்த ஐ கான்டாக்ட் கொடுக்கறதே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. இதுக்கு என்ன காரணமா இருக்கும்? இதை இனிமேல் வராம எப்படி தவிர்க்கலாம்?
இயற்கை மருத்துவத்துல நான் உங்களுக்கு ஒரு 5 வழிமுறைகளை சொல்லித்தர போறேன். எதுக்குன்னு கேக்குறீங்களா? நம்மளுடைய ஜீரண சக்தியை அதிகரிக்கிறதுக்காக.
எழு பிறப்பும் தீயவை தீண்டா பழி பிறங்கா பண்புடை மக்கட்பெறின்.
Indraikku En Intha Aanandham திங்கள் காலை 8:30 மணிக்கு நமது புது யுகத்தில்.